கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா KamalHaasan சார் பயங்கரமான ஒரு கடுப்பில் இருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அவர் கடுப்பில் இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு கனவுல இருந்தார் நம்ம KamalHaasan அவர்கள். ஸோ தொடர்ந்து படங்களே வந்து கிடைக்காத பயங்கரமான ஒரு ஸோ அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லைஃப் கொடுக்குற விதமாக தான் நம்ம சூப்பர் ஸ்டார்கள் கால் ஷீட் கொடுத்தாரு. ஸோ கால் ஷீட்டை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட் பண்ணியிருக்காரு கமல் KamalHaasan சார் அப்படின்னு தான் சொல்லணும். யாரை போட்டு படம் போடுறது, எந்த மியூசிக் டேரக்டர் போடுறது அப்படின்ற மாதிரி பயங்கர குழப்பத்துக்குள்ளாயிருக்காரு. அது வந்து நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைச்ச ஒரே ஒரு டேரக்டர் வந்து சுந்தர் சி. அவர் சும்மா சுற்றிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவரை கூப்பிட்டு வந்து ஒரு கதையை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை ரெடி பண்ணி ஒரு காமெடி சப்ஜெக்ட்டுக்கான கதையை வந்து சூப்பர் ஸ்டாருக்காக எழுதி வச்சிருக்காரு நம்ம சுந்தர் சி. இதுக்கப்புறம் நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சோஷாட்டாக KamalHaasan சாரை வச்சு படம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மொத்தம் ரஜினி சார் இப்போ முடிவில் இருக்காரு. ஸோ ஆர்கேஎஃப்ஐக்காக படம் பண்ண மாட்டேன் அப்படின்றதுல பயங்கர உறுதியாக இருக்காரு. இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்த படம் அப்படின்றது ராமகுமார் பாலகிருஷ்ணா அப்படின்னு மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர ப்ரொடக்ஷன்ஸ் யார் அப்படின்ற விஷயம் இன்னும் வெளியே வர கிடையாது. ஸோ ஃபைனலாக வந்து நம்ம KamalHaasan சார் ப்ராஜெக்ட் வந்து டேக் ஆஃப் ஆகுமா ரஜினி சாரை வச்சு அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.